திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பனிரெண்டாம் திருப்பாடலில் இறைவனின் தனிப்பெரும் தகைமையை புகழ்ந்து பாடியவர் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பதிமூன்றாம் திருப்பாட்டில் தம் தாயன்பை வெளிப்படுத்துகிற நயத்தை நாம் சுவைக்கலாம். அது மட்டுமல்ல, போன பாடலிலே புகழ்ந்தவர் இந்த பாடலிலே இறைவனை இகழ்வது போல புகழ்ந்து பாடுகிறார். ஆக இந்த பாடலை அழகு செய்யும் விதமாக ஒரு அணியை அமைத்துக் கொள்கிறார். அதற்கு வஞ்ச புகழ்ச்சி அணி என்றும் நிந்தாதுதி என்றும் இந்த பாடலை சொல்லுவார்கள். அந்த நயத்தையும் நாம் இந்த பாடலை காணலாம். இப்ப இந்த பாடலை கேளுங்கள். தகவுடையார் தாம் உளரேல் தாரகலம் சார புகவிடுதல் பொல்லாது கண்டீர். மிக அடர ஊர்ந்திடும் மானாகம் ஒரு நாள் மலைமகளை சார்ந்திடுமேல் ஏ பாவந்தான் என்கிறார். அம்மை பூதக்கணங்களுள் ஒன்றான பேய் கணமானாலும் அவளது பெண் மனம் மாறவே இல்லை. பெண்களிடம் பொதுவாக பரிவு கொஞ்சம் அதிகம்தான். அதிலும் அம்மையை இறைவன் நம்மை பேணும் அம்மை காண் என்று உமையம்மையிடமே சுட்டி காட்டினார் அல்லவா இந்த பாட்டிலே. அதனால் அம்மையினுடைய தாயன்பும் பரிவும் அழகாக வெளிப்படுவதை நாம் ரசிக்கலாம். இந்த பாட்டிலே முதல் அடியிலே சுவாமியினுடைய திருக்கோலத்தையும் அவர் தன்மையையும் காட்டுகிறார். சாமியினுடைய தன்மை என்னவாம்? தகவுடையார் என்கிறார். தகவு உடையவர். தகவு என்றால் என்ன? அதற்கு தமிழிலே பனிரெண்டு பொருள்கள் உள்ளன என்று சொல்வார்கள். அவை எவை என்றால் தகுதி, பெருமை, குணம், அருள், வலிமை, அறிவு, நடுவு நிலைமை, உவமை, தெளிவு, கற்பு, நல்லொழுக்கம் என்பதெல்லாம் சொல்லுவார்கள். இறைவனிடம் இந்த எல்லா பண்புகளும் உண்டுதான். அப்படிப்பட்ட இறைவன் எவ்வாறு இருக்கிறாராம்? தார் அகலம் சார. தன்னுடைய தார் என்றால் மாலை, அகலம் என்றால் மார்பு. தன்னுடைய அழகான மார்பிலே மாலைகளெல்லாம் அணிந்திருக்கிறாராம். அந்த மாலையோடு மாலையாக ஒரு ஒளியுள்ள பாம்பும் அவர் கழுத்திலே புரண்டு கொண்டிருக்கிறதாம். பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் அல்லவா? பெண்ணான அம்மைக்கோ மிக நடுக்கம். அதனால் இறைவனை பார்த்து கேட்கிறார், ஐயனே, நீர் தக உடையீர், நல்ல பெருந்தன்மை உடையவர், அதிலே சந்தேகமே இல்லை. நல்ல வலிமை உடையவராய் இருக்கலாம். அதற்காக மானாகத்தை மார்பிலே புரள விடுவது பொல்லாத்தனம்.
ஏனென்றால் அது மிக அடர ஊர்தல். அப்படி அதிகமாக அது ஊர்ந்து வந்தால் அது கொலை தொழிலை செய்யக்கூடிய தன்மையும் உண்டு. அது நம்மை கடித்து உயிர் போகும் அபாயம் உண்டு. பாம்போடு பழகேல் என்று நீயே சொல்லிக் கொடுத்தாய் எங்களுக்கு, அதை நீயே மறந்து விட்டாயோ என்று இறைவனை அன்பாக கேட்கிறாராம். இறைவனது பெருமையையும் வரம்பில்லாத ஆற்றலையும் நன்கு உணர்ந்தவர்தாம் நம்முடைய அம்மை. ஆனால் அதெல்லாம் அம்மையினுடைய நினைவுக்கு வரவே இல்லை. ஒருவன் மடியிலே பெரிய மாணிக்கத்தை வைத்திருப்பான் என்று வைத்துக் கொள்ளலாம். ஏதேனும் செடி அசைந்தாலும் அவனுக்கு திருடன் வந்துவிட்டானோ என ஒரு நடுநடுக்கம் வரும். அதற்கு காரணம் என்ன? அவனிடமுள்ள அந்த விலை உயர்ந்த பொருள் மீது உள்ள அந்த மாணிக்கத்தின் மீது உள்ள பற்றுத்தான். அதை போலத்தான் அம்மைக்கு தன்னை ஆட்கொண்ட தலைவன் மீது சொல்லொணாத பற்று. இப்போ உலகியலிலே திடீரென்று யாரோ ஒருவர் கத்துகிறார் வைத்துக் கொள்ளலாம். ஐயையோ, யாரோ ஒரு குழந்தை கிணத்திலே விழுந்து விட்டது என்று சொன்னால் ஒரு அம்மாவுக்கு ஐயோ அது நம்ம குழந்தையாக இருக்குமோ என ஒரு பயம் வரும். அட இப்பதானே அவனுக்கு சோறு ஊட்டி தூங்க வைத்தோம் என்பதெல்லாம் மறந்துவிடும். அப்படி யோசிக்க விடாமல் செய்வது எது என்றால் அது அன்பினுடைய இயல்பு. அறிவு மறைத்து அன்பு தலைப்படும் போது எல்லாம் மறைந்துவிடும். அப்படித்தான் இறைவன் கொடிய பாம்பின் விடத்தையே உண்டு நஞ்சுண்ட கண்டனாய் இருப்பவன். அவனை போய் இந்த பாம்பு என்ன செய்துவிடும் என நினைக்க தோன்றுகிறதா அம்மைக்கு? தோன்றவில்லையே. ஏனென்றால் அவருடைய தாயன்புதான் காரணம். அதனாலே இந்த பாம்பை சுவாமியை விட்டு துரத்த நினைக்கிறார். அதனாலேயே கேட்கிறார், தகவுடையவர்கள் வேறு யாராவது இருக்கிறீர்களா இல்லையா? அம்மனுடைய சிவபெருமானுடைய ஒரு பகுதியிலே அம்மையும் இருக்கிறாள். இறைவனை வேண்டுமானால் பாம்பு ஒன்றும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் அப்பனின் திருமேனியோடு ஒட்டி பாதியும் பாதியுமாக இரவிருக்கிறாளே, அவள் இமயமலை ராசனுடைய செல்ல குழந்தை அல்லவா? ஒரு கணமும் எம்பெருமானை விட்டு அகலாமல் அவனுடைய வாம பாகத்திலே ஒட்டி இணைந்து விளங்கும் உமாதேவியை ஐயனே மறந்து விட்டீர்களோ? அந்த பாம்பு இறைவன் திருமேனி அளவிலே நின்றுவிடும் என்று சொல்ல முடியுமா? அதுதான் எப்போதும் நாக்கை நீட்டிக்கொண்டு உணர்ந்தபடியே இருக்கிறதே. அது மலைமகள் மேல் தாவி விடலாம் அல்லவா? ஒரு நாள் அந்த பிராட்டியின் மேலே ஊர்ந்தால் ஐயோ, அதை நினைத்தாலே பயமாய் இருக்கிறது. அப்படி ஆடும்படி விடுதல் மகா பாவம் ஐயனே. பெண் பாவத்தை கொட்டிக்கொள்ளாதீர். பெண்ணின் இயல்பு எனக்கல்லவா தெரியும். இந்த பாம்பு உன்னுடைய எல்லையை விட்டு தாண்ட மாட்டேன் என்று முறியா எழுதி கொடுத்திருக்கிறது. அம்பிகையின் திருமேனியில் புகாது என்று உறுதி சொல்ல முடியுமா உங்களால்? இப்படியெல்லாம் இறைவனிடம் கேட்கிறார்.
அதனால நினைக்கிறார், இறைவன் மார்பிலேயே அந்த பாம்பு புகும்படி செய்யக்கூடாது. அவனுக்கும் அம்மைக்கும் நெடுந்தூரமா? அவன் மார்புக்கு ஆபரணம் என்று சொல்கிறார்களே, அங்கேதான் தார் இருக்கிறதே, அந்த பூமாலை போதாதா? இந்த பாம்பு மாலை எதற்கு? இதுவரைக்கும் இருப்பது போலவே அது இருக்கும் என்பது என்ன நிச்சயம்? என்றேனும் ஒரு நாள் அது மலைமகளை சாரலாம். அதை நினைத்தாலே பயமாய் இருக்கிறது. அப்படி ஆகிவிட்டால் அதை போன்ற மகாபாவம், பெண்பாவம் வேறு எதுவுமே இல்லை என்று அம்மை பாடுகிறார். இந்த பாட்டிலே ஒரு நயம் பாருங்கள் அன்பர்களே. எல்லாம் அறிந்திருந்தும் அம்மையார் பெருமானை நகையாடி புகழ்தலின் பொருட்டு ஒன்றும் அறியாதவர் போல நின்று இங்கனம் கூறினால், பக்தி பரவசத்தால் பாம்பு முதலியவற்றுள் எதுவும் அவனையும் ஒன்றும் செய்யாது, அம்மையையும் ஒன்றும் செய்யாது. அவ்விருவரது தன்மையும் உலகர் தன்மையின் முற்றிலும் வேறானதே என்பது கருத்து. நம்முடைய சம்பந்த பெருமான் வேயிரு தோழி பதிகம் அதிலே பாடியிருப்பார் அல்லவா ஒரு பாட்டு. வாழ்வரி அதள தாடை வரி கோவணத்தர் மடவாள் தனோடு முடனாய் நாள்மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால். இப்படி ரெண்டு பேருமே நம்முடைய உளத்திலே புகுந்ததனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேளல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இப்படி கொலை செய்யும் ஆற்றலையுடைய ஆனை, பன்றி, கொடிய நாகம், கரடி இவையெல்லாம் சிவனடியார்களுக்கு நல்லதே செய்யும் என்று சம்பந்த பெருமான் சொல்லுவாரே, அவர்களுக்கே நல்லது செய்யும் என்றால் அம்மையை போய் இது ஏதேனும் செய்து விடுமா? ஆக இந்த பாட்டிலே அழகாக நிந்தா துதியை அமைத்து நம்மை பரவசப்படுத்துகிறார் காரைக்கால் அம்மையார். பாடலை கேட்டு மகிழ ஆசைப்படும் அடியேன். சிற்றம்பலம்.